அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். ஹைட்ரோகார்பன்கள் பாடத்திலிருந்து பென்சீனின் வேதி பண்புகளில் ரொம்ப ரொம்ப முக்கிய வினையான பெயர் வினையான ஃப்ரீடல் கிராஃப்ட் வினைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃப்ரீடல் கிராஃப்ட் வினைகள் அப்படின்னு சொல்கிறப்ப ரெண்டு விதமான வினை இருக்குது. ஒன்று ஆல்கைலேற்ற வினை, இன்னொன்று அசைலேற்ற வினை. இந்த வார்த்தைகளை உன்னிப்பாக உத்து பாருங்க. ஏற்றம் அப்படின்னு முடியுது. ஏற்றம்னா சேருது அப்படின்னு அர்த்தம். அல்கைல் ஏற்றம் அப்படிங்கிறப்ப அல்கைல் தொகுதி சேருது. அசைல் ஏற்றம் அப்படின்னு சொல்றப்ப அசைல் தொகுதி சேருது. யாரோட வினை? பென்சீனோட வினை. அப்ப யாருக்கிட்ட சேருது? பென்சீன் கிட்ட சேருது. சரியா? ஆனா இந்த இடத்துல முக்கியமா உங்களுக்கு முன்னமே என்ன தெரிஞ்சிருக்கணும்? அல்கைல் தொகுதினா என்ன, அசைல் தொகுதினா என்ன? ஆல்கைல் தொகுதியை பொதுவா ஆர்னு குறிப்பிடுவோம். அதுவே அசைல் தொகுதியை ஆர் சிஓன்னு குறிப்பிடுவோம். ஆர்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும். அல்கேன்கள் கிட்ட இருந்து ஒரு ஹைட்ரஜனை நீங்க எடுத்தீங்கன்னா அது சேர்மமா இருந்த அல்கேன் தொகுதியா மாறிடும், அல்கைல் தொகுதி. இப்போ மீத்தேன் அப்படின்னு சொல்றப்ப சிஹெச் ஃபோர் முழு சேர்மம், அதுல இருக்க ஒரு ஹைட்ரஜன் எடுத்துருங்க, அது ஒரு தொகுதி ஆயிடுது, மெத்தில் தொகுதி. அதே மாதிரி ஈத்தேன் அப்படிங்கிறப்ப சி டூ ஹெச் சிக்ஸ் ஒரு ஹெச் எடுத்துருங்க, C two H five ethyl தொகுதி. தொகுதிக்கும் சேர்மத்துக்கும் இதுதான் வித்தியாசம். சரியா? அதே தான் அசைல் தொகுதி அப்படின்றப்ப ஆறுக்கு பதிலாக சிஹெச் த்ரீ மெத்தில் தொகுதியை போடுறோம். சி டூ ஹெச் ஃபைவ்க்கு, அதாவது ஆறுக்கு பதிலாக சி டூ ஹெச் ஃபைவ் போடலாம். இதெல்லாம் அல்கைல் தொகுதிகள். ஆர்சிஓ அப்படிங்கிறப்ப அசைல் தொகுதி, வெறும் ஆர்னு இருக்கிறப்ப அல்கைல் தொகுதி. இதெல்லாம் பாண்ட் மைனஸ்னு நினச்சிக்க கூடாது. சரியா? பென்சீனோட வினைகள். அப்போ இந்த தொகுதிகள்லாம் பென்சீன் கூட சேரப்போகுது. அப்போ கண்டிப்பாக வினைப்படு பொருளில் ஒரு ஆள் பென்சீன். அப்போ இது போய் அது கூட ஏற்றம் நடக்க போகுதுன்னா யாரை வினை காரணியா ட்ரீட் பண்ண போறோம்? பென்சீன் கூட யார் வினை புரிய போறா? அல்கைல் ஏற்றம் தானே, அசைல் ஏற்றம் தானே. மெத்தில் தொகுதினா மெத்தில் ஏற்றம், எத்தில் தொகுதி சேர்ச்சுன்னா எத்திலேற்றம் இல்லையா? அப்போ நம்ம சேர்க்க போற வினை புரியிற அந்த சேர்மத்துக்கிட்ட இந்த தொகுதிகள் கட்டாயமா இருக்கணும். இந்த வினைக்கு ரொம்ப ரொம்ப பொருத்தமான இந்த தொகுதிகளை பெற்றுள்ள வினைக்காரணிகள் அல்லது வினை புரியக்கூடிய சேர்மங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அது அல்கைல் ஏற்றமா இருந்தா அல்கைல் ஹாலைடு, அசைல் ஏற்றமா இருந்தா அசைல் ஹாலைடு.
இப்போ அல்கைல் ஹாலைடு அப்படின்றப்ப இப்போ மெத்தில் குளோரைடு சேர்க்கலாம். மெத்தில் சிஹெச் த்ரீ சிஎல் இல்லை ethyl C two H five Cl. Acyl அப்படிங்கிறப்ப அப்படியே இது கூட சிஎல் சேர்த்துருங்க, இது கூட சிஎல் சேர்த்துருங்க. ஸோ இந்த மாதிரி வினை சேர்மங்களை இந்த பென்சீன் கூட ட்ரீட் பண்ணலாம். ரைட், இந்த பென்சீன் கூட இவங்களை சேர்த்தா இந்த வினை நடந்துருமா? ஃப்ரீடல் கிராஃப்ட் வினை அப்படிங்கிறப்ப இந்த வினையில் பயன்படுத்தக்கூடிய வினை வேக மாற்றி ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட். யார் அந்த வினையூக்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீரற்ற ஏஎல்சிஎல் த்ரீ. இப்போ நீங்கள் ஒரு டீம் மாதிரி ஃபார்ம் பண்ணலாம். ஒரு அல்கைல் ஹாலைடு, நீரற்ற ஏஎல்சிஎல் த்ரீ, பென்சீன், இவங்க மூணு பேரை ஒரு ரியாக்ஷனில் பார்த்தாலோ அல்லது ஒரு கொஷினில் பார்த்தாலோ அடுத்த செகண்ட் அது ஃப்ரீடல் கிராஃப்ட் அல்கைலேற்றம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுவே இந்த மாதிரி சிஹெச் த்ரீ சிஓசிஎல் நீரற்ற ஏஎல்சிஎல் த்ரீ வித் பென்சீன் அப்படின்றப்ப அது ஒரு அசைலேற்ற வினை அப்படிங்கிறது இமீடியட்டாக உங்களுடைய மைண்டுக்கு ஞாபகத்துக்கு வரணும். ஸோ அந்த வினை காரணி, வினை புரியும் சேர்மங்களுடைய கூட்டணி இவங்க தான். சரியா? இதை வச்சு இதை பார்த்தாலே உங்களுக்கு ஃப்ரீடல் கிராஃப்ட் வினைன்றது ஞாபகத்துக்கு வரணும். கொடுக்கப்பட்ட ரெண்டு வகையான வினைகளில் முதல்ல ஃப்ரீடல் கிராஃப்ட் அல்கைலேற்ற வினையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அல்கைலேற்றம்னு பொதுவாக பார்க்காம குறிப்பிட்டு மெத்திலேற்றம் அப்படின்னு பார்க்கலாம். அப்போ மெத்தில் தொகுதி வேணும் இல்லையா? மெத்தில் தொகுதி ஃபார்முலா என்னது? சிஹெச் த்ரீ. அப்போ சிஹெச் த்ரீ இருக்கக்கூடிய வினைக்காரணி யார் எடுத்துக்கணும்? C H three C L. Correct. கூடவே வினையூக்கி யார் கண்டிப்பாக வேணும்? அப்போதான் அது ஃப்ரீடல் கிராஃப்ட் அல்கைலேற்ற வினை. நீரற்ற aluminium chloride. So benzene, methyl chloride, நீரற்ற ஏஎல்சிஎல் த்ரீ, இந்த மூணு பேர் சேர்ந்த கூட்டணி ஃப்ரீடல் கிராஃப்ட் அல்கைலேற்ற வினை. இங்கே மெத்தில் குளோரைடு அப்படின்னு இருக்கிறதுனால இந்த மெத்தில் தொகுதி பென்சீன் கூட சேரும், அதனால இது மெத்திலேற்ற வினை. இப்போ இதுக்கு ஈக்குவேஷன் எழுதிடலாமா? ரொம்ப ரொம்ப சிம்பிள் பாருங்கள். பென்சீன் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஸ்ட்ரக்சர் போட்டாச்சு. Methyl chloride, methyl C H three, chloride Cl, நீரற்ற ஏஎல்சிஎல் த்ரீ. விளை பொருளை எழுதுறது எவ்வளோ ஈஸி பாருங்கள், எவ்வளோ ஈஸி. இங்கே இருக்கிற ஒரு ஹெச்சும் இந்த சிஎல்லும் ஹெச்சிஎல்லாக வெளியில் போயிடுவாங்க. அப்போ பென்சீன் வளையம் அங்கே இருக்குது அப்படியே.
போட்டாச்சு. போன ஹைட்ரஜனுக்கு பதிலாக இந்த சிஹெச் த்ரீ இங்கே வந்துடும். இப்போ இதோட பேர் என்னது? மெத்தில். இது பென்சீன். ஸோ இதோட பேர் மெத்தில் பென்சீன். இதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, டொலுவீன். டொலுவீன். ஸோ எவ்வளோ சிம்பிள் பாருங்கள். நமக்கு இதை யூஸ் பண்ணால் இது ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சால் போதும். டக்கு டக்குன்னு நம்ம இந்த பென்சீன் வளையத்து கூட இங்கே என்ன அல்கைல் தொகுதி இருக்கோ அதை கனெக்ட் பண்ணிடலாம். இது மாதிரி ஒரு வினை நாமளே ஒரு வினை போடலாமா? புக்கில் இல்லை, ஈஸி தானே. மெத்திலுக்கு பதிலாக எத்தில் போடலாமே. Plus C two H five Cl, அதே நீரற்ற ஏஎல்சிஎல் த்ரீ. என்ன பண்ணணும்? இந்த சிஎல் எடுத்துடணும், அங்கே இருக்க ஒரு ஹெச் போயிட போகுது. ஸோ பென்சீன் ரிங்கை போட்டுருவோம், பாண்டை போட்டுட்டு இங்கே C two H five connect பண்ணிடணும். Plus HCl. இது யாருது? எத்தில் பென்சீன். அவ்வளோதான். ஓகே, பொதுவாக இந்த மாதிரி சேர்மங்களை என்ன சொல்லலாம்னா அல்கைல் பென்சீன், அல்கைல் பென்சீன். அடுத்த ஃப்ரீடல் கிராஃப்ட் வினையை பார்க்கலாம். ஃப்ரீடல் ஃப்ரீடல் கிராஃப்ட் அசிட்டைலேற்றம். ஆக்சுவலாக இதை ஜென்ரலாக சொல்கிறப்ப அசைலேற்றம் தான் சொல்லணும். அசைலேற்றம். அசிட்டைலேற்றம் அப்படிங்கிறப்ப இந்த அசிட்டைல் தொகுதி யாரு? அசிட்டைல், அது நமக்கு தெரியணும். அசிட்டைல் அப்படிங்கிறது ஒரு தொகுதி தான், சேர்மம் கிடையாது. ஒரு சேர்மத்தோட ஒரு பகுதி, அதாவது ஒரு தொகுதி, அதாவது சிஹெச் த்ரீ சிஓ. இப்படி பாண்டு போட்டுட்டோம்னாலே இது இன்கம்ப்ளீட்டு, பூர்த்தி ஆகலைன்னு அர்த்தம். இது ஒரு முழு சேர்மம் கிடையாது. புரியுதா? ஸோ இந்த தொகுதி பென்சீன் கூட சேரப்போகுது. அப்போ பென்சீன் அசிட்டைலேற்றம், அசைலேற்றம், அதனால் அசிட்டைல், அல்கைல் கிடையாது. நீரற்ற A L C L three compulsory. So இந்த மூணு பேர் கூட்டணி ஃப்ரீடல் கிராஃப்ட் அசிட்டைலேற்ற வினை. அப்போ இதுக்கான ஈக்குவேஷன் எழுதலாமா? பென்சீன் ரிங்கை போட்டுருங்க. போட்டாச்சா? அசிட்டைல் குளோரைடுன்னு யோசிக்கக்கூடாது. அசிட்டைல்னா சிஹெச் த்ரீ சிஓ, அது நல்ல தரவாக உங்கள் மைண்டில் இருக்கணும். குளோரைடு அப்படிங்கிறப்ப சிஎல், நீரற்ற, இது கம்பல்சரி. இதை நீங்கள் போடலைன்னா தப்பே போடலாம். ரைட்டா? இப்போ என்ன ஆகும்? இங்கே ஹெச் இருந்துச்சா, இந்த ஹெச்சும் இந்த சிஎல்லும் என்னவா போயிடும்? ஹெச்சிஎல்லாக போயிடும். அப்போ ஹெச் இருந்த இடத்துக்கு இந்த தொகுதி போயிடும். அப்போ பென்சீன் ரிங் நம்ம போடுறோம். போட்டோமா?
இப்போ இது கூட யாரை கனெக்ட் பண்ணும்? சிஹெச் த்ரீ சிஓவை கனெக்ட் பண்ணும். நம்ம அவசரத்தில் என்ன பண்ணிவிடுவோம்? சிஹெச் த்ரீ சிஓன்னு இப்படி போட்டுருவோம். இப்படி போடலாமா? தப்பு. ஏன் தப்பு? சி பாருங்க, மூணு ஹைட்ரஜன், இந்த பக்கம் ஒரு கார்பன், இங்கே ஒரு பாண்டு, அஞ்சு பாண்டு வந்துடும். சிஎல் வந்து யார் கூட? சிஎல்லும் ஹெச்சும் தான் போனாங்க. சிஎல் யார் கூட கனெக்ட் ஆயிருக்கு? இந்த கார்பன் கூட கனெக்ட் ஆயிருக்கு. யார்கிட்டருந்து போச்சோ அந்த கார்பனை தான் அங்கே கனெக்ட் பண்ணணும். அப்போது அங்கே எதை கனெக்ட் பண்ணணும்? C O C O C H three. இதை பிரித்து கூட போடலாம் பாருங்க. இப்போ இது ஒரு அரைல் தொகுதி, இது ஒரு அல்கைல் தொகுதி. ரெண்டு அல்கைல் தொகுதிக்கு இடைப்பட்டதா சிஓ இருக்கு. அப்போ இது ஒரு கீட்டோன். சரியா? இது யார்? இது இது ஒரு கீட்டோன். இந்த கீட்டோனுக்கு என்ன பேரு? பேர் ஞாபகம் வச்சுக்கணும், அசிட்டோஃபினோன். அசிட்டோஃபினோன் ஏதாவது ப்ராப்ளம்ல கேட்டுருவாங்க. ரொம்ப நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த சமன்பாடுகள்லாம் ரொம்ப ரொம்ப எளிமையான ஈஸியான சமன்பாடுகள். என்ன இந்த ஃப்ரீடல் கிராஃப்ட் அசிட்டைலேற்றம் அப்படின்னா இவங்களாம் வருவாங்க, ஒரு அசைல் தொகுதி வரும், இது அசிட்டைல் தொகுதி. அசைல்ன்றது பொதுப்பெயர், சரியா? அசிட்டைல்னா குறிப்பிட்டு சிஹெச் த்ரீ சிஓவுக்கு நம்ம சொல்கிறது. ஸோ இதெல்லாம் வந்துச்சுன்னா இது ஃப்ரீடல் கிராஃப்ட் அசை அசிட்டைலேற்ற வினை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ரியாக்ஷன்ஸு. யாரு கூட யாரை சேர்க்குறோம், யாரோட முன்னிலையில், அதை நம்ம மைண்டில் ஏற்றிட்டோம்னா ஈக்குவேஷன்ஸ் are very easy. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.